சாதாரண விஷயம். இப்பெல்லாம் தலை விரிச்சு போட்டுக்கிறது தான் ஃபேஷன். அதுக்கெல்லாமா சுவாமி ஒருத்தர் சண்டை போடுவா, தலை விரிச்சு போட்டு தான் ஃபேஷன். அதுவும் கல்யாணத்தில் மங்களகரமாக நடக்கும்பொழுது கருப்பு புடவை உடுத்திட்டு கேட்டால் நாங்கள்லாம் கொலீக்ஸு, நாங்கள்லாம் கூல் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள்லாம் ஆஃபீஸ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு 10 பேர் தலைவிரிச்சாம்பட்டியாக வந்து அந்த பசங்களோட இருந்தால்தான் அந்த மங்களமான காரியம் சோபிக்கும். சொல்கிறவாளும் இல்லை, கேட்குறவாளும் இல்லை. இந்த மாதிரி சொல்லக்கூடிய அடியவங்களுக்கு ட்ரோல் தான் அதிகமாகும். ஆகையால பாஞ்சாலியின் குழல் முடிப்பதற்காகவே கிருஷ்ணன் பாரத யுத்தத்தை செய்தானர். பாஞ்சாலி குழல் முடித்தார் வந்தார். இங்க அவள் குழலில் கருமை குடிகொண்டிருந்தது. கண்ணகரையில் இருக்கணும் இல்லையா குழல், அது அப்படிதான் இருக்கணும், அதுதான் அழகு. அதை பெருச்சாளி மாதிரி, நரி மாதிரி, முள்ளம்பன்றி மாதிரி, மூஞ்சூர் மாதிரி பெயிண்ட் அடிச்சக்கூடாது. இப்போ அதெல்லாம் அடிச்சுக்கிறாளே, அதுக்கு என்னமோ பேராச்சே, என்ன பேரு? புள்ளிங்கோ. இல்லை புள்ளிங்கோ அப்படின்னா அந்த தலையெல்லாம் அங்கே இந்த பக்கம் கீரி மாதிரி இருக்கும், இந்த பக்கம் நரி மாதிரி இருக்கும், முன்னாடி கொஞ்சம் அணில் இருக்கும். பாஞ்சாலியினுடைய கருங்குழல் கார்குழல், அந்த குழலில் இருந்த இருள் கௌரவர்கள் மகளிரின் இதயத்தில் குடிகொண்டது. புரியலையே? ஒண்ணுமில்ல, அத்தனை பேரும் கைம்பெண்ணானார்கள். இவள் குழலில் இருந்த கருமை அவர்கள் இதயத்தில் குடிகொண்டதுன்னா அத்தனை பேர் இதயத்திலையும் சோகம் சூழ்ந்தது. வேற ஒண்ணுமே கிடையாது. பீமசேனன் பிரதிஜை பண்ணான், கௌரவர்கள் 100 பேரையும் கொன்று அந்த ரத்தத்தை கொண்டு உனக்கு அழகா குழல்ல பூசி அந்த குழலை வாரி விடுவேன்னு சொன்னான். சுவாமி இது நியாயமா? அந்த டாபர் வாட்டிக்கா கூல் கூல் சிகப்பு கலர்ல இருக்கும், அதை தடவிட்டா நல்லா இருக்கும். ரத்தத்தை கொண்டு வந்து தலையில தடவிட்டா, அந்த ரத்தத்தை தலையில தடவினான். அப்படித்தான் பாஞ்சாலிதம் குழல் முடித்தார் வந்தார். 100 பேர் இறந்த பிறகுத்தான் திரௌபதி தன் குழலை முடிந்தார். ஆகையால் தான் தலையை விரிச்சு போட்டுக்கூடாது. சொல்லி வைங்க பசங்களுக்கு, தலையை விரிச்சுக்க கூடாது, தலையை முடிச்சு போட்டுக்கணும், தலையை பின்னிக்கணும், அதெல்லாம் இருக்கு. இப்போ எல்லாத்தையும் இப்படி இப்படி கட் பண்ணிக்கிறது, அப்படி கட் பண்ணிக்கிறது, அதுக்கு என்னவோ பேரை கேர்லி ஹேரா, புதுசு புதுசாக தூங்கச்சே கரப்பாம்பூச்சி கடிச்சதுன்னா முடி அப்படி தான் கொட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறான். இவள் நிமித்தமாக கௌரவர்களுக்கு பெரும் பயங்கரம் விபரீதம் விளையப் போகிறது. அஸ்யாஹேதோ கௌரவானாம் மகத் உத்பத்ஸ்யதே பயம். பெரிய ஒரு பயம் உண்டாக போகிறது, இவள்தான் அழிக்கப் போகிறாள் என்று ஆகாசவாணி சொல்லிட்டு துருபதன் ரொம்ப சந்தோஷமாக அந்த 2 பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கான்.
அதுல திருஷ்டத்யும்னன் துரோணரை கொல்வதற்காகவே பிறந்தவன் என்றால் அப்ப அவரை வெல்லக்கூடிய அளவுக்கு ஆயுத பயிற்சி வேணுமே, அது சாமானியம் இல்லையே. துரோணரை வெல்றதுக்கு யாரும் கிடையாது, துரோணரை யாராலையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப துரோணரை வெல்லணும்னா அவரிடத்துல இருக்கக்கூடிய நுட்பங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், போர் தந்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், போர் திறன் அறிய வேண்டும். இதை யார் சொல்லி வைப்பா? யாரும் சொல்லி வைக்க மாட்டான். துருபதன் தம் பிள்ளைய கூட்டான் திருஷ்டத்யும்னனை, நேர போ, துரோணர் காலில் விழு, அவரை பிடிச்சுக்கோ, எனக்கு நீர் தான் சுவாமி சொல்லிக் கொடுக்கணும், அஸ்திரசஸ்திர வித்யாபியாசம் நீர் தான் எனக்கு உபதேசிக்கணும்னு அவர் காலில் விழுந்துக்கோ, அவர்கிட்ட சரணாகதி பண்ணு, கட்டாயம் அவர் சொல்லிக் கொடுப்பாரு. எந்த முட்டாளரும் பண்ணுவானா? இதுதான் ஆச்சாரியருடைய பெருமை. தன்னிடத்துல வித்யாபியாசம் செய்ய வேண்டும் என்று யாராவது ஒருவன் வந்தானேயானால் அவனை விடமாட்டான். அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் தன்னிடத்துல கத்துக்கணும்னு வந்துட்டான்னா, சரணம்னு வந்துட்டான்னா அவனுக்கு தங்க உசுர கொடுத்தாவது பாட சொல்லுவான். அவளுக்கு அதை தவிர வேற காரியம் கிடையாது. பாரத யுத்தம் நடக்கிறது, பகவத்கீதையுடைய முதல் அத்தியாயம். அந்த முதல் அத்தியாயத்துல திருதராஷ்டிரன் ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேட்டான்? மாமகா பாண்டவாச்சைவ கிம குருவத சஞ்சய. அது சொன்ன உடனே உடனே இவன் ஆரம்பிச்சான், சஞ்சய உவாச்ச, சஞ்சய உவாச்ச. சஞ்சயன் பேசினா, பெரிய பாண்டவர்களுடைய பெரும் சேனையை பார்த்த பயந்த துரியோதனன், பாண்டவர்களே வரமாட்டா, அவ தேரவே மாட்டா, அவ பட்சத்துல யாரும் அவளுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டான்னு நினைச்சிருந்தா 7 அக்ஷௌகிணி சைன்யத்தை திரட்டி எதிர் வந்து நிக்கிறா. இது இப்படி ஆயிடுத்தேன்னு தானே வயித்தெரிச்சல் தாங்க முடியல, சொல்லிக்க முடியல. அவனுக்கு 2 பிரச்சனை என்ன தெரியுமா? அவன் சொல்றான், அங்க சுவாமி ராமானுஜர் பகவத்கீதையுடைய முதல் அத்தியாயத்திற்கு விரிவுரை சாதித்தார். அதாவது மற்ற மற்ற வியாக்கியாதாக்கள் பண்ணாத காரியத்தை சுவாமி ராமானுஜர் பண்ணியிருக்கார். பகவத்கீதையுடைய முதல் அத்தியாயத்தை வெறும் இன்ட்ரோடக்ஷன் போர்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பகவத்கீதையுடைய முதல் அத்தியாயம் வெறும் இன்ட்ரோடக்ஷன் போர்ஷன் இல்ல, அதுல நிறைய மெசேஜஸ் இருக்கு. அதை ராமானுஜர் காண்பிக்கிறார். அதற்கு பிறகு சுவாமி VedantaDesika தாத்பரிய சந்திரிகை என்னும் தன்னுடைய வியாக்கியானத்துல இன்னும் எலாபரேட் பண்றாரு. அது ரொம்ப விசேஷமானது. அங்க என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டா, அவன் போட்டான் பீஷ்மர் இடத்துல பேசணும், பீஷ்மர் இடத்துல பேச விரும்பல. பீஷ்மர் துரோணர் இவாள்லாம் இருக்காளே, இவாள்லாம் வராம இருந்திருந்தா நானும் பொழைச்சிருப்பேன், அவளும் பொழைச்சிருப்பான். அவளும் வந்துட்டா எங்களையும் கெடுத்துட்டான். என்ன ஆறுது? அவளும் வந்துட்டா எங்களையும் கெடுத்துட்டான். அந்த வயத்தறிச்சல். அப்புறம் பீஷ்மரை இக்னோர் பண்ணணும் வேணும்னே பீஷ்மரை இக்னோர் பண்ணிட்டு துரோணர்கிட்ட வந்திருந்தா துரோணரை பார்த்து பேச ஆரம்பித்தான் துரியோதனன். பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் துருபத புத்திரேண தவ சிஷ்யேன தீமதா. ஹே ஆச்சாரிய, ஆச்சாரிய பஷ்யைதாம் பஷ்யைதாம், இத பாரு ஆச்சாரிய மகதீம் சமூம் பாண்டபுத்திராணாம் மகதீம் சமூம். பாண்டபுத்திரர்களுடைய பெரிய சைன்யத்தை பார். இதுக்கு யார் தலைவன், யார் இதற்கு சேனாபதி? வியூடாம் துருபத புத்திரேண தவ சிஷ்யேன தீமதா. வியூடாம் துருபத புத்திரேண, துருபத புத்திரனால் அணிவகுத்திருக்கக்கூடிய இந்த சைன்யத்தை பார். புரியுதா? ஹே ஆச்சாரிய பார், சைன்யத்தை பார், உன் சிஷ்யனால் அணிவகுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சைன்யத்தை பார், உன் சிஷ்யனால் அணிவகுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய பாண்டவ சைன்யத்தை பார். தவ சிஷ்யேன தீமதா, புத்திசாலியான உன்னுடைய சிஷ்யன். என்ன புத்திசாலியான சிஷ்யன்? வயத்தறிச்சல் வயத்தறிச்சல் வயத்தறிச்சல். துரியோதனுக்கு நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலயும் வயத்தறிச்சல். எப்படி கூப்பிடுறான் தெரியுமா? ஆச்சாரிய அத பார் சொல்லமோ இல்லையோ, பாண்டுபுத்திராணாம் ஆச்சாரிய. நீர் எனக்கு ஆச்சாரியன்? இல்லை இல்ல, பாண்டுபுத்திரர்களுக்கு தான் ஆச்சாரியன். ஏன்னா என் வயித்தறிச்சல் அப்படி பேச வைக்கிறது காரணம் என்ன? பீஷ்மர், துரோணர், கிருபர் இவாள்லாம் கார்த்தால தூங்கி எழுந்துக்கச்சே அப்படி படுக்கையில உட்கார்ந்து பாண்டவானாம் ஜெயம் பவது, பாண்டவானாம் ஜெயம் பவது, பாண்டவானாம் ஜெயம் பவது சொல்லுவானாம். கார்த்தால தூங்கி எழுந்து உட்கார்ந்த உடனே பாண்டவர்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும், பாண்டவர்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும்னா, இப்ப பாண்டவர்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும் இங்க உட்கார்ந்து சொல்றோம், அங்க போக வேண்டியதானே, அந்த பக்கம் போயிருக்கலாம் இல்லையோ? மேபி இவாளாம் அந்த பக்கம் வந்திருந்தானா துரியோதனுக்கு கான்ஃபிடன்ஸ் போயிருக்கும். எதுக்குடாப்பா இவன் எதிர சண்டை போட்டா நம்ம தோத்து போடுவோம், ஏன் வம்புன்னு பேசாம பின்வாங்கியிருப்பான், அவனும் போயிச்சிருப்பான், எல்லாரும் போயிச்சிருப்பான். இவன் என்ன பண்ணிட்டா, துரியோதன சைட்லயே உட்காந்துட்டு பாண்டவானாம் ஜெயம் பவதுன்னா ஸ்லீப்பர் செல், பாண்டவானாம் ஜெயம் பவது சொல்லிட்டு யுத்தம் பண்றான். தர்மபுத்திர பீஷ்மர் கிட்ட போனான் துரியோதனன். சரி இந்த போர் எப்ப முடியும் அப்படின்னா, இந்த பார் சில சீக்கிரட்லாம் முதல்ல கேட்கக்கூடாது, உபன்யாசம் எப்ப முடியும்னு கேட்கலாமா? அந்த மாதிரி சில சீக்கிரட்லாம் கேட்கக்கூடாது. கேட்டான் துரியோதனன், இந்த போர் எப்ப முடியும்? சக்தோகம் தனுஷைகேன நிகந்தும் சர்வ பாண்டவான். பீஷ்மர் சொன்னார், இதெல்லாம் 10 நிமிஷம் வேலை, இதெல்லாம் ரஷ்யா உக்ரைன் மாதிரி நாள் கணக்கில் வருஷ கணக்கில் இழுத்துன்னு போயிட்டு இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் இல்ல. சக்தோகம் தனுஷைகேன நிகந்தும் சர்வ பாண்டவான், ஒரே அம்பு அடிச்ச வேகத்துல மொத்த பேரை நான் வீழ்த்திடுவேன், ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. அப்புறம் என்ன சுவாமி, ஓகே சூப்பர் யுரேகா பியூட்டிஃபுல் அப்படின்னா, ஆனால் டேஞ்சரஸ் வார்த்தை. ஆனால் என்ன சுவாமினர், அவர்களுக்கு சகாயபூதனா கிருஷ்ணன் இல்லாமல் இருந்தா நாசமா போச்சு.
அதனால தானே நானே உங்ககிட்ட தொங்கிட்டு இருக்கேன். ஏன் சுவாமி இதுக்கு ஏதாவது வழி இல்லையா? சரி நான் வேகமா யுத்தம் பண்றேன். யுத்தம் பண்ணா இங்க பார்ப்பா துரியோதனா, எல்லாம் ஓகே, ஒரே ஒரு சின்ன பிரதிஜை எனக்கு என்ன, பாண்டவர்களை தவிர்த்து மற்றவர்களெல்லாம் நான் கொல்லுவேன்னா. தள்ளெழுத்து, பாண்டவர்களை தவிர மற்றவாளை கொல்றது நானே பார்த்துக்க மாட்டேனா? பாண்டவர்களை கொல்லுயானா? பாண்டவர்களை அடிக்க மாட்டேன், ஆனா போர் புரிவேன், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உன் கூடயே இருந்து கழுத்தறுப்பேன். உம பிள்ளைக்கு கூட சொல்லி கொடுக்காததெல்லாம் அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்தீரே, எனக்கெல்லாம் ஒழுங்காவா சொல்லி கொடுத்தீர். நீர் யாருக்கு ஆச்சாரியன்? எனக்கு ஆச்சாரியன் இல்ல, பாண்டுபுத்திரானாம் ஆச்சாரிய. என் சைட்ல இருந்து அவளுக்காக நீர் விளையாடுறீரே சுவாமி. சில பேர் விளையாடினா நம்ம சொல்லல, அவர் காசுக்கு வாங்கிட்டார் அதனால தான் டொக்கு வைக்கிறாருன்னு இல்ல. இந்த டொக்கு வைக்கிறது பீஷ்மர் துரோணர் அவெல்லாம் டொக்கு வச்சு விளையாடினான். வேணுட்டே இழுத்தாவான். பாண்டுபுத்திரானாமாச்சாரிய மகதீம் சமூம் பாண்டவானாம் மகதீம் சமூம், பாண்டவர்களுடைய மிகப்பெரிய சைன்யத்தை பார். யாராலே அந்த சைன்யம் அணிவகுத்து வைக்கப்பட்டிருக்கிறது? தீமதா சிஷ்யேன தீமதா தவ சிஷ்யேன தீமதா துருபதபுத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. திருஷ்டத்யும்னன்றவன் எப்பேற்பட்டவன்? ஏனென்றால் உம்மை கொல்வதற்கு உன்னிடத்திலேயே வித்யாபியாசம் பண்ணினானே. உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உமக்குதான். இவன் யாரு தெரியுமா? என்னுடைய சிஷ்யன். அப்படியா? என்ன வாசிச்சிருக்கான்? என்னை எப்படி கொல்லணும்னு தெரிஞ்சிட்டு இருக்கான். இப்படியா ஒரு சிஷ்யனை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவேன்? இப்படியா ஒரு சிஷ்யனை ஒருத்தருக்கு உலகத்திற்கு காண்பிப்பேன்? என்ன ஒரு பைத்தியகாரத்தனம்! ஏப்பா உமக்கு ஏதாவது மூளைகள் இருக்கா? உம்மை கொல்ல வரான்னு தெரிஞ்சும் அவனுக்கு நீர் கிட்ட இருந்து சொல்லி கொடுத்திருக்கீரே. இப்பொழுது சரியான சமயம், அதற்குரிய காலம் வந்து விட்டது. உம்மை கொல்வதற்கு உரிய காலமாக எதிர்த்து அணிவகுத்து நிற்கிறான் பார் என்றான் துரியோதனன். அது அப்சல்யூட்லி துரியோதனுடைய வயத்தெரிச்சல். பஷ்யைதாம் பாண்டபுத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் துருபதபுத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. அது சொல்ற. ஆகையால திருஷ்டத்யும்னன் முழுக்க முழுக்க துரோணரிடத்துல அவன் விஷயங்களை தெரிஞ்சின்றவன். சரி, அப்ப திருஷ்டத்யும்னன் துரோணரை கொன்றானா இல்லையா? துரோணர் எப்படி இறந்தார்? துரோணரை கொன்றால் பிரம்மஹத்தியில் தானே பாபம் வருமே அப்படின்னா அதற்கு என்ன ரீசன்? அஸ்வத்தாமாஹதாகான்னு கேள்விப்பட்டுட்டார் துரோணர். அஸ்தானே ஸ்நேக காருண்யம். பகவத்கீதையினுடைய அடிப்படையே எங்க ஸ்நேகம் எங்க காருண்யம், எங்க பிரேம எங்க காருண்யம் வரக்கூடாதோ அங்க பிரேம அந்த காருண்யம் வந்து. போர்க்களத்துல என்னையா கருணை, போர்க்களத்துல என்னையா பாசம்? பந்த பாசத்தை விட்டுட்டு தான் போர்க்களத்துல நிற்கணும், அதுதான் முக்கியம். அது க்ஷத்ரிய தர்மம். துரோணருக்கு க்ஷத்ரிய தர்மம் கிடையாது, அவர் பிராமணர். க்ஷத்ரியர்களுடைய யுத்தத்திற்கு நடுவில் அவர் வந்ததும் தவறு.
ஏதோ இவாளுக்கு சொல்லி வச்சியா, அவன் அஸ்திரசஸ்திர வித்யாபியாசம் பண்ணினாளா, நடந்துடா, முடிஞ்சு போச்சா, கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அப்படித்தானே இருக்கணும், அதானே சரி. ஒரு லெவலுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆச்சுன்னா அப்புறம் கோச்சா வந்தது தானே கரெக்டு. கோச்சா வந்தவன் நானும் 11 பிளேயர்ஸ்ல ஒத்தனை அப்படி ஒத்தனை ஒத்துப்பாளோ? கோச்சு கோச்சு தானே சுவாமி. அப்படி இருக்கிறவன் நானும் விளையாட வருவேன்னு சொன்னா அது சரியா இருக்குமோ? துரோணர் ஏன் வந்தார்? வந்துடக்கூடாது. துரோணர் வந்தது மட்டும் இல்லை, குடும்பத்தையே அழைச்சிட்டு வந்தார். கிருப்பர் அழைச்சிட்டு வந்தார், அஸ்வத்தாமா அழைச்சிட்டு வந்தார். அவ ஃபேமிலியே அந்த யுத்தத்துல இறக்கினார் துரோணர். ஒண்ணு. ரெண்டாவது, அஸ்வத்தாமா பேர உனக்கு பாசமா இருந்ததுன்னா ஒரு தடவை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணுமா வேண்டாமா? பண்ணிக்கல. உன்னை நம்பி இருக்க ஒரு பெரிய சைன்யம், ஒன்ன அதாவது பெரிய பெரிய க்ஷத்திரியர்கள் இருக்கக்கூடிய அந்த மாபெரும் குருக்ஷேத்திர பூமியில் அத்தகைய க்ஷத்திரியர்களுக்கு ஒரு பிராமணரை சேனாபதி ஆக்கியிருக்கான். Absolutely wrong. அதெல்லாம் தான் துரியோதனனுக்கு. துரியோதனால இவாளை விடவும் முடியல, வச்சுக்கவும் முடியல. இப்ப துரோணர் இருக்கச்சே மற்ற யாரும் தாங்கள் சேனாபத்தியத்தை வகிக்க விரும்பல. பீஷ்மர் இருந்தார். என்ன அதாவது இந்த இடத்துல டிசிஷன் எடுக்க முடியாமல் எவ்வளவு சங்கடங்கள் வரும்ன்றது மகாபாரதத்துல பார்க்கணும். பீஷ்மர் இருந்தார். பீஷ்மர் குருவிருத்த பிதாமகா. அப்பேற்பட்டதான பீஷ்மர் இங்க விசேஷமாக எதிர அணிவகுத்திருக்கிறார். அவர் தான் சேனாபதி. ஓகே ஃபைன், அதுல ப்ராப்ளம் இல்லை. அந்த பீஷ்மருக்கு கீழே துரோணர் இருக்க முடியும், அந்த பீஷ்மருக்கு கீழே துரோணர் இருக்க முடியும், அதுல ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் பீஷ்மர் போயாச்சு, 10ஆம் நாள் யுத்தத்துல பீஷ்மர் விழுந்துட்டார். அடுத்தது யாரு? யாரை வச்சுக்கிறது? சல்யன் இருக்கான். இப்ப துரோணரை நீ சேனாபதியா, இத்தனை மகாரதர்களான க்ஷத்திரியர்களுக்கு துரோணர் ஒரு பிராமணரை நீ சேனாபதியா நிறுத்தலாம்னு சொன்னா அப்ப கர்ணனையை நிறுத்தக்கூடாது. That is a question from Duryodhana. இல்ல கர்ணன் சூத்தபுத்திரன் இருக்கட்டும் சுவாமி, ராதேயனா இருக்கட்டும், இப்ப துரோணர் மட்டும் என்ன வாழறது? அவர் இருந்தா இவர் இருந்தா நான் தப்பு. மற்ற ராஜாக்கள் ஐயோ துரோணர் இருக்கச்சே நாங்க வந்தோம்னா இது பிரச்சனையா போயிடும், இது ரொம்ப வேண்டான்ட்டான். அவளால சண்டையும் சுதந்திரமா போட முடியல, அவர்களால சேனாபத்தியத்தையும் ஏற்க முடியல, துரோணரும் போக மாட்டேன்றார், விடவும் மாட்டேன்றார், போற ஜெயிச்சு கொடுக்க மாட்டேன்றார். எவ்வளவு சங்கடம். சும்மா இல்லை, நீங்க வெறும் அப்படியே பார்த்துட்டு பிரமிச்சுட்டு போயிடக்கூடாது, யோசிக்கணும். அடுத்தது உன்னை சேனாபதியா நம்பிக்கையோட மாத்திருக்கானோ இல்லையோ, உன்னை உட்கார வச்சிருக்கான் சேனாபதியா, நம்பிக்கையா உனக்கு சேனாபத்தியத்தை கொடுத்துருக்கான். உன்னை நம்பி இருக்கக்கூடிய சைன்யத்தை பரித்தியாகம் பண்ணிட்டு ஐயோ என் பிள்ளை போயிட்டான், என் பிள்ளை போனா இனிமே நான் உசுரோட இருக்க முடியாதுன்னு கையில இருக்கிற ஆயுதத்தை கீழே போட்டு தேர்தட்டில் உட்கார்ந்தது எவ்வளவு பெரிய தப்பு.
வேணி சம்ஹாரம்னு ஒரு நாடகம். அந்த நாடகத்துல அஸ்வத்தாமாவுக்கும் கர்ணனுக்கும் வாய்த்தகராறு ஏற்படுறது. கர்ணனை கண்ணாபினான்னு பேசுறான் அஸ்வத்தாமா. என்னடா பெருசா பேசிட்டு இருக்க நீ, உனக்கு என்னடா அஸ்திர அபியாசம் தெரியும், சஸ்திர அபியாசம் தெரியும், எல்லாம் மறந்து போற கேஸ், நீ எல்லாத்தையும் மறந்து போயிடுவ நீ. அவனுக்கு சாபம், எல்லாத்தையும் மறந்து போக போறேன் நான். கர்ணன் சொன்னான், ஆமா மறந்து போக போறேன், கரெக்ட். இன்னொன்னு என் குலத்தை நீ இழிவா பேசுற, கரெக்ட், அதையும் நான் ஒத்துக்கிறேன். நிர்வீரியம் வா சவீரியம் வா மயா நோச்சிஷ்டம் ஆயுதம். இங்க பார், என்கிட்ட பவர் இருக்கோ பவர் இல்லையோ, எனக்கு ஞாபகம் இருக்கோ மறந்து போறனோ, போர்க்களத்துல கையில இருக்கிற ஆயுதத்தை கீழே போட்டு தேர்தட்டில் உட்கார்ந்துக்கிற கோழை இல்லடா நானு. தெய்வாயத்தம் குலே ஜென்ம மதாயத்தம் து பௌருஷம். கர்ணனை உடனே ஹீரோ ஆக்கிடாதீங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் அவன் சொல்றான், தெய்வாயத்தம் குலே ஜென்ம மதாயத்தம் து பௌருஷம். நான் பிறந்தது அது தெய்வாயத்தம், நான் என்ன பண்றது, என்ன குலத்துல பிறந்தனோ, எனக்கு அப்பா யாரோ அம்மா யாரோ அந்த மாதிரி ஆயிடுத்து. ஆனால் என் துரியோதனனுக்காக நான் கடைசி வரையிலும் போராடுவேன். உங்க அப்பா மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன். கையில இருக்கிற ஆயுதத்தை கீழே போட்டு ஐயோ என் புள்ள போட்டானேன்னு அழுது உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேன்னு கர்ணன் சொன்னான். That is right. அந்த ஸ்டேட்மெண்ட் அங்க அந்த ஸ்டேட்மெண்ட் ரைட், அது அக்செப்டபிள். இத்தனை பிரச்சனைகள் இருக்கு துரோணர் பின்னாடி, எல்லாத்தையும் கீழே போட்டார், உக்காந்தார். யோகத்தினால தன்னுடைய தேக தியாகம் பண்ணினார். யோகத்தினால தன்னுடைய தேக தியாகம் பண்ணிட்டார். அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு உடனே திருஷ்டத்யும்னன் கத்தி இழுத்துன்னு வரான். அர்ஜுனன் முதலானவர்கள்லாம் சொன்னான், திருஷ்டத்யும்னா பண்ணாத, நிறுத்து, வாண்டா, போகாத, கிட்ட போகாத, நில்லு நில்லுன்னு சொன்னான். வெறி திருஷ்டத்யும்னனுக்கு. அவ அப்பா துருபதன் அப்படி ஒரு வெறி ஏத்தி வச்சிருக்கான். பழி வாங்கு பழி வாங்கு பழி வாங்கு பழி வாங்குன்னு சொல்லி வச்சிருக்கான். அந்த பழி வாங்கு பழி வாங்குறதுன எண்ணத்தோடையே யாகம் பண்ணதுனால தான் பழி வாங்கப்பட்டான். அந்த வீரியம் முழுக்க திருஷ்டத்யும்னன் ஆயிடுத்துல. அடுத்தது திரௌபதி பிறந்தால, அந்த திரௌபதி அஸ்வத்தாமாவை பழி வாங்கல. பத்தேடா, அஸ்வத்தாமாவை பழி வாங்கல. நேற்று கதையில என்ன பார்த்தோம்? ஐயோ நம்ம ஆச்சாரிய குலத்துக்கு நாம துரோகம் பண்ணக்கூடாது, அவரை விட்டுடுங்கன்னாலே திரௌபதி. அதான் சுவாமி விஷயம். அந்த அந்த தபோபலம், அந்த அந்த பழிவாங்கும் எண்ணம், அது மொத்தம் திருஷ்டத்யும்னனுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுத்து, அது முடிஞ்சது. ஆனால் திரௌபதி பிறக்கச்ச பரமசாத்வியா பிறந்தவள் தன் பிள்ளைகளை பறிகொடுத்தாலும் அதை அடித்தவன் அஸ்வத்தாமா குருவினுடைய பிள்ளைன்னு தெரிஞ்சு அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தா. That is the greatness of Draupadi. திரௌபதியினுடைய பெருமை அது. என்ன மாதிரி ஒரு நேச்சர் அது, என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூட், என்ன மாதிரி ஒரு பிஹேவியர் அது, எப்படி இருந்திருக்கணும் அது, என்ன ஆச்சரியம் அது. வெறி திருஷ்டத்யும்னனுக்கு. போலாம் அந்த தேர்தட்டில் துரோணர் உட்கார்ந்து அவருடைய உயிரற்ற உடல் இருக்கு, அந்த உயிரற்ற உடல் இருக்கு. என்ன இருந்தாலும் குருதனையா, என்ன இருந்தாலும் ஆச்சாரியன் தானையா, நீ தான் அவரை கொல்ல போற, நீ தான் அவருக்கு அவருடையதான இறப்புக்கு காரணபூதன்னு தெரிஞ்சும் ஒருத்தர் உனக்கு சொல்லி கொடுத்திருக்காரே, ஒரு க்ஷணம் அதை யோசிச்சு பார்த்திருக்கலாம் இல்லையா? அதை நினைச்சு பார்த்திருக்கலாம் இல்லையா? ஆஹா, என்ன ஆச்சாரியன் இப்படி எனக்கு சொல்லி கொடுத்தார், அவரை நான் கொல்லுவேன்னு தெரியும், ஆனா கூட அதை பத்தி கவலைப்படலையே. நம்ம கிட்ட ஒரு சிஷ்யன் வந்துட்டான், நம்ம கிட்ட வித்யாபியாசம் பண்ணணும் வரான், நம்ம கிட்ட படிக்கணும்னு வந்திருக்கான், படிக்கணும்னு வந்தவனுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் நம்முடைய கர்த்தவியம்னு எனக்கு சொல்லி வச்சாரேன்னு ஒரு க்ஷணம் திருஷ்டத்யும்னன் யோசிச்சிருக்கலாம். யோசிக்கல. அந்த குரோதம்ன்றது இருக்கு பாருங்க. குருத்த பாபக்கிம் ந குறியாத் குருத்தோ ஹன்யாத் குருநபி. சுந்தரகாண்டத்துல ஆஞ்சநேய சுவாமி சொல்லக்கூடிய வாக்கியம் இது. கோபம்னு ஒருவனுக்கு வந்தது என்றால் அவன் தன் குருவை கூட கொல்ல தயங்க மாட்டான். ஆஞ்சநேயன் சொல்றான். எதனால? ராவணன் வால்ல நெருப்பு வச்சான். பயங்கர கோபம் ஆஞ்சநேயனுக்கு. லங்க முழுக்க நெருப்பு வச்சார். அந்த வாலில் வைத்த நெருப்பு குளிர்ந்தது, வாளால் வைத்த நெருப்பு கொதித்தது. சீதோபவ ஹனுமதஹான்னு சீதாதேவி பிரார்த்திச்சாலும் சீதையினுடைய பிரார்த்தனையால வாலில் வைத்த நெருப்பு குளிர்ந்தது, வாளால் வைத்த நெருப்பு கொதித்தது. லங்கை முழுக்க பத்திரி எரியறது, திக்கு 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 திக்குன்னு லங்கை எரியறது. இவர் வாழை சமுத்திரத்துல தோய்த்தார், நினைச்சார். அப்புறம் அந்த சமுத்திரம் வந்து அப்படி உட்காந்துல கம்பீரமா அந்த லங்கை எரியறத ஜாலியா பார்க்கிறார், ஆனந்தமா பார்க்கிறார். பார்த்துட்டே இருக்கச்சே மட்டேல்னு மண்டையில் அடிச்சுக்கிறார். ஐயோ ஐயோ ஐயோ, நான் எவ்வளோ பெரிய பாபம் பண்ணிட்டேன், எவ்வளோ பெரிய பாபம் பண்ணிட்டேன். கோபத்தினால ஒருவன் எத்தகையது ஒரு பெரிய பாபத்தையும் செய்வதற்கு தயங்க மாட்டான். தன் குருவை கூட கோபத்தினால் ஒருவன் கொல்லுவான். ராவணன் மீது கொண்ட கோபத்தினால் லங்கைக்கு தீ வைத்தேனே, ஐயோ அந்த லங்கையில் தானே பிராட்டியும் இருக்கிறாள், இந்த நெருப்பில் அவளும் பொசுங்கி விடுவாளே, எல்லாம் வேஸ்டா போச்சு. இது வரையிலும் எடுத்த எஃபோர்ட் எல்லாம் வேஸ்ட், மொத்தம் போயிடுது. நான் என்ன பண்றது, நான் என்ன பண்றது அப்படின்னு ஆஞ்சநேயர் குதிக்கிறார். அப்ப ஆகாசத்துல சித்தச்சாரணர்கள் போறா. அவ சொல்றா, ஆஹா ஆஹா என்ன ஆச்சரியம் பத்தியா, லங்கை முழுக்க கொழுந்து எரியறது, ஆனா சீத்தை இருக்கிற அசோகவனம் மட்டும் ஜில்லுன்னு இருக்கு. என்ன ஒரு தப்போ வீரியம்ல இந்த அனுமான் என்ன டெக்னிக்கலா பண்ணியிருக்கான்ல, கரெக்டா அதை சுத்தி மற்றதுக்கெல்லாம் நெருப்பு வச்சுட்டான், அதுல மட்டும் நெருப்பு பரவாமல் பண்ணிட்டான். அதுல நெருப்பு பிடிக்கல அசோகவனத்துல. ஏன் நெருப்பு பிடிக்கல தெரியுமா? சீதையினுடைய பாதிவிரத்தியம்னு நாம ஒரு ரீசன் சொல்றோம் இருக்கு, அதை விட இன்னொரு முக்கியமான ரீசன் இருக்கு. அந்த பிராகாரங்கள் பிராசாதங்கள்னு சொல்லுவான். பெரிய பெரிய காம்பவுண்டு, பெரிய பெரிய மாளிகைகள், மாடிகள் அதெல்லாம் இருக்கு. அது ஃபுல்லா நெருப்பு வச்சா பக்கத்துல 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 பத்திட்டே வருமோ இல்லையோ. இப்ப அசோகவனம்ன்றது ஒரு ஃபென்ஸ்டு உத்தியானவனம், ஒரு பார்க்கு. இப்போ வெளியில மரங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சுடுத்து. இப்போ உள்ள இருக்கிற அசோகவனத்தில் நெருப்பு பிடிக்கணும். ஆனா ஆஞ்சநேயர் என்ன பண்ணிவிட்டார், அசோகவனத்தை அழிச்ச பொழுது எல்லா மரம் செடி கொடி எல்லாம் பிடுங்கி போட்டாரோ இல்லையோ, நெருப்பு பிடிச்சிக்கிறதுக்கு அதுக்கு சப்போர்ட் இல்லாதனால அசோகவனத்தில் நெருப்பே வரல. புரியுறதோ இல்லையோ? அதுக்கு சப்போர்ட், அது அங்கே ஒரு கடையில இருந்து ஒரு மரத்துல இருந்து நெருப்பு இன்னொரு மரத்துக்கு பிடிக்கணும்னா அது மாதிரி அதை பிடிக்கணும்னு போட்டாரு, அதை தூக்கி அந்த பக்கம் போட்டாரு. அதனால உள்ள நெருப்பு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு சுவாரஸ்யம். பிராட்டினுடைய பாதிவிரத்தியம் தான் பிரதானம், அது ஒரு சந்தேகம் இல்லை. ஏன்னா அங்க அவர் சொல்லக்கூடிய வார்த்தை கிருத்த பாப கிம் ந குறியாத் கிருத்தோ ஹன்யாத் குரு நபி. ஒருவனுக்கு கோபம் தலைக்கேறியது என்றால் அவன் தன் குருவை கூட கொல்ல தயங்க மாட்டான். இப்ப திருஷ்டத்யும்னன் அந்த காரியத்தை பண்றான். அவர் தான் போயிட்டாரு, அவர் போயிட்டாரு தெரிஞ்சாவது பேசாம ஐயோ குருநாதர் சரி நாம ஏதோ பண்ணணும்னு நினைச்சோம் அவர் போயிட்டார் அப்படின்னு விட்டுடலாம் இல்லையோ? இல்ல, கர கர கரன்னு அவருடைய கழுத்தை அறுத்தா சுவாமி. அந்த கொடுமையை போர்க்களத்துல எல்லாரும் பார்த்தான், அத்தனை பேரும் பார்த்தா. சீ சீ சீ, இப்படி பண்ணிருக்கூடாது திருஷ்டத்யும்னன். போர் புரிந்து அவரை ஜெயிச்சிருந்தானா பரவாயில்ல, நேருக்கு நேர் அவரை அடித்து வீழ்த்திருந்தானா பரவாயில்ல, ஏற்கனவே உயிரற்ற உடல் குருநாதரை குரூரமாய் இப்படி அவருடைய உடம்பை துண்டு துண்டாக்கினானே திருஷ்டத்யும்னன், எல்லாரும் சீ சீனாங்க. அதுக்கு அஸ்வத்தாமா இப்ப பழி வாங்குறான். 6:35க்கு ஆரம்பித்த கதை. விட்ட இடம் என்ன? சௌப்திக வதம். பாண்டவ குமாரர்கள், பாண்டவர்களுக்கு திரௌபதியினிடத்தில் பிறந்த பிள்ளைகளையும் திருஷ்டத்யும்னனையும் அஸ்வத்தாமாவும் கிருபரும் அழிக்கிறார்கள். பரமேஸ்வரனுடைய ஆவேசத்தினால அஸ்வத்தாமா அத்தனை பேரையும் அழிக்கிறார். அப்ப திருஷ்டத்யும்னன் என்னை கொன்னுடு என்னை கொன்னுடணும் முடியாது, எங்க அப்பாவை எவ்வளவு குரூரமா நீ கொன்றாய், எப்பேற்பட்ட குரூயல் புத்தி உனக்கு இருந்தது, அதனால உன்னை துடிக்க துடிக்க தான் சாவடிப்பேன்னு அதே மாதிரி திருஷ்டத்யும்னனை கதற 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 அஸ்வத்தாமா அறுத்து போடுறான். அது ஒரு பெரிய பழிவாங்கல். ஒரு சாதாரண நட்பில் ஏற்பட்ட பிளவு எந்த அளவுக்கு ஒரு பெரிய அனர்த்தம். அனர்த்தம்னு அர்த்தம் ஒரு குடும்பம் முழுவதுமாக எப்படி அழிந்தது பாருங்க. அதுல துரோணரையும் சேர்த்துக்கணும், அஸ்வத்தாமாவையும் சேர்த்துக்கணும். இரு தினத்திலையும் பெரிய டிசாஸ்டர், ரெண்டு பக்கத்திலையும் பெரும் சோகம், ரெண்டு பக்கத்திலையும் பழிவாங்கல் பழிவாங்கல் பழிவாங்கல்றதான எண்ணம் ரெண்டு பக்கத்திலையும் பெரும் தீங்கினை விளைவித்தது. இந்த கதை பின்னாடி வருது. ஆனாலும் இப்பொழுது ஏகசக்கரா நகரத்தில் பாண்டவர்கள் தங்கியிருந்த பொழுது திரௌபதி அவளுடைய ஆவிர்பாவத்தின் கதையை அந்த பிராமணர் பாண்டவர்களுக்கு சொல்லுகிறார்.
இப்படியாக துரோணரை பழிவாங்குவதற்காகவே பிறந்தார் திருஷ்டத்யும்னனும் பாஞ்சாலியும். அந்த பாஞ்சாலிக்கு சுயம்வரம் நடக்க போறதுன்னு குந்தி தேவியிடத்துல சொல்லி வாழலாம், அம்மா அம்மா நாமளும் போலாமா, என்ன பண்ணலாம், இதுக்கு போகலாமான்றா. சரி போகலாம்னு கிளம்புறாவா. போற வழியில சித்திரரதன் என்னும் ஒரு கந்தர்வனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடுவில் யுத்தம் உண்டாகிறது. அந்த சித்திரரதனை அர்ஜுனன் ஜெயிக்கிறான். அர்ஜுனன் ஆக்னேயாஸ்திர பிரயோகம் பண்ணினான். அந்த ஆக்னேயாஸ்திர பிரயோகத்தினால சித்திரரதன் தவிக்கிறான். அப்புறம் அர்ஜுனன் கிட்ட சமாதான உடன்படிக்கை பண்ணிக்கிறான். பண்ணின உடனே சரி உனக்கு ஏதாவது கொடுக்கணும் போல இருக்கிறார். அவன் சொன்னான், நான் பிராமணன், நான் க்ஷத்ரியன், நான் தானம் வாங்க மாட்டேனா. நீ க்ஷத்ரியன், தானம் வாங்க வேண்டாம், எனக்கு நீ ஆக்னேயாஸ்திரத்தை உபதேசம் பண்ணு, நான் உனக்கு காந்தர்வாஸ்திரத்தை உபதேசம் பண்றேன்றான் சித்திரரதன். அதுபோல அவன் ஆக்னேயாஸ்திரத்தை உபதேசம் பண்ணான் அர்ஜுனன், அவன் காந்தர்வாஸ்திரத்தை உபதேசம் பண்ணான். ஆச்சு சரி என்ன பண்ணோம், நீங்கள் போயிட்டு வாங்கோ, க்ஷேமமாக எல்லாம் நடக்கும், திரௌபதி உனக்கு கல்யாணம் பண்ணிக்குவ, கவலைப்படாத. ஆனால் இப்படியே நீங்கள் போகக்கூடாது, உங்களுக்கு ஒரு ஆச்சாரியன் தேவை. எந்த லௌகிக வைதிக காரியங்கள் நாம் செய்தாலும் நமக்கு ஒரு ஆச்சாரியன் தேவை. ஏன்னா லௌகிக ரீதியாகவும் வைதிக ரீதியாகவும் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர் அவர்தான். எனவே ஒரு ஆச்சாரியனை பெற்று நீங்கள் செல்ல வேண்டும் சொல்றார். அப்படியா, நாங்கள் யார்கிட்ட போகிறது, யார் எனக்கு ஆச்சாரியனா வருவா அப்படின்னு கேட்ட உடனே தௌமிய மகரிஷி இருக்கார், அவரை பிடிச்சிக்கோங்கோ, அவர் உங்களுக்கு பிரதானமாக இருந்து இந்த சுயம்பரம் இந்த கல்யாணம் எல்லாவற்றையும் பூர்த்தி பண்ணி வைப்பாருன்னே பாண்டவர்கள் அங்கேருந்து கிளம்புறா. அந்த இடத்துல ஆச்சாரியனுடைய இம்பார்ட்டன்ஸை விளக்கி சித்திரரதன் அர்ஜுனனுக்கு ஒரு கதை சொல்றான். ஹே தாபதேயான்னு கூப்பிடுறான் அவனை. என்ன சொல்றான்? ஹே தாபதேயான்றான். என்ன தாபதேயன்? நான் கவுந்தேயனாச்சேனர். நீ கவுந்தேயன் தான், இருந்தாலும் ஒன்று சொல்றேன் கேளு. தபதி என்று ஒரு பெண் சூரியனுக்கு புத்திரியாக இருந்தால் அந்த புத்திரியை சம்வரணன் என்னும் அரசன் கல்யாணம் செய்து கொண்டான். இப்படி தபதியை சம்வரணன் கல்யாணம் செய்து கொண்டு 12 ஆண்டுகள் அவளிடம் ஹனிமூன் கொண்டாடினான். அப்பொழுது அவனுடைய ராஜ்யத்தில் மக்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டார்கள். 12 ஆண்டுகள் அவன் ராஜ்யத்தை நினைக்காமலேயே தபதியுடன் சுகமாக இருந்த பொழுது வசிஷ்டர் குலகுருவானவர் அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்தார். ஒரு ராஜா ராஜ்ய பரிபாலனம் பண்ண வேண்டிய காரியத்தை குலபுரோகிதர் பார்த்துட்டார். அவன் இல்லை, அவனுடைய ஆப்சன்ஸ்ல வசிஷ்டர் அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணினார். அப்பேற்பட்டதான தபதி சம்பரணனுக்கு பிறந்த பிள்ளைக்குத்தான் குருன்னு பேரு. அந்த குரு வம்சத்தில் பிறந்த உங்க அத்தனை பேருக்கும் கௌரவேயர்கள்னு பேரு, கௌரவர்கள்னு பேரு. அதனால்தான் உன்னை தாபதேயான்னு கூப்பிட்டேன். ஆகையால் ஆச்சாரியன் உனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சித்திரரதன் சொல்றான். பிறகு பாண்டவர்கள் அங்கிருந்து கிளம்பி செல்கிறார்கள். அவர்கள் ஒரு குயவனுடைய வீட்டில் தங்குகிறார்கள்.
அந்த சமயத்தில் திரௌபதி சுயம்பரத்திற்காக நானா தேசத்து மன்னர்களும் வந்திருக்கிறார்கள். பிராமண வேஷத்தில் பாண்டவர்கள் ஐவரும் அந்த சுயம்பரத்திற்கு செல்கிறார்கள். அங்க கிருஷ்ணன் பலராமன் ரெண்டு பேர் இருக்கா. கிருஷ்ணன் பலராமனிடத்துல ரொம்ப சீக்கிரட்டா பாண்டவர்கள் இந்த சபையில இருக்கா என்பதை இண்டிகேட் பண்ணி காண்பிக்கிறார். மேல அந்த ரகசியத்தின் பெருமை என்ன, திரௌபதி அர்ஜுனனுக்கு எப்படி மாலை இட்டாள், நாளைக்கு திரௌபதி கல்யாணம், Bharatha Rahasyangal தொடரும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீகிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீதவந்தம் வத்சாபிஜாதம் விருஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்யசிம்மம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீமதே வாத்ஸ ஸ்ரீகிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ.